நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்தில் கல்லூரி மற்றும் பள்ளிகளில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் அமிர்தா International Institute of Hotel Management. இந்த நிறுவனத்திற்கு ஹவுஸ் கீப்பிங் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க. Front office assistant professor, food and beverage assistant professor, இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine five seven eight five zero nine five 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 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது எக்ஸல் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட். இந்த நிறுவனத்திற்கு பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. Admission coordinator, accountant, cashier, office superintendent, typist, Tamil and English கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Video editor, chief maintenance engineer, dialysis technician, B Sc இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க, mess manager, assistant manager, mess supervisor, South Indian chef, store incharge, building supervisor, purchase ஆஃபீஸருக்கு ஆண்கள் கேட்டிருக்காங்க. System administrator, welder, electrician, plumber, pump operator, C C T V surveillance cum technician, R O plant technician, A C technician, experienced senior civil site engineer, junior site engineer, transport manager, assistant manager, boys and girls hostel warden full டைமுக்காக கேட்டிருக்காங்க. Lab instructor, all department for engineering and medical campus கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸரில் எஸ்ஓ, ஏஎஸ்ஓ, செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. Librarian, assistant librarian, data entry operator, office assistant, physical director ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. Coaches for all sports and கேம்ஸ்க்காக கேட்டிருக்காங்க. இந்த பதவிக்கெல்லாம் எக்ஸல் குரூப் ஆஃப் இன்ஸ்டியூட்டில் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலம் டு கோயம்புத்தூர் ஹைவே, குமராபாளையமில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine eight six five five two two eight nine nine அல்லது nine six eight eight three four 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 three three இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் அட்டானமஸ் இன்ஸ்டியூட்டுக்கு கீழே கொடுத்துருக்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க. Computer science and engineering, mathematics, physics, chemistry, English இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வேலைக்கு ஆள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஐசிடிஇ நார்ம்ஸ் படி யூஜி, பிஜி இல்லாட்டி பிஹெச்டி முடித்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், டீச்சிங் ஸ்கில் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆகஸ்ட் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு வாக்கின் இன்டர்வியூ இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine five eight five three seven five nine two five இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Saint Mother Teresa Engineering College. இந்த நிறுவனத்திற்கும் டீச்சிங் ஸ்டாஃப் மற்றும் நான் டீச்சிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. டீச்சிங் ஸ்டாஃபில் artificial intelligence and data science, computer science and engineering, E C E, electrical and electronics engineering, mechanical engineering இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு டீச்சிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. நான் டீச்சிங் ஸ்டாஃபுக்கு lab technician, electrician and plumber, office assistant, system admin, supervisor இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு nine four four three two zero one two seven nine அல்லது nine five nine seven three nine three four seven four இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஆசிரியர்கள் தேவை. தம்பி தோட்டம் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளி, காந்தி கிராமம், திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நிரந்தர பணியிடம்னு சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வேதியியலுக்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி எம்எஸ்சி இல்லை கெமிஸ்ட்ரி இல்லாட்டி பிஎட் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனம் காந்தி கிராமம், திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வேலைக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்? இருபத்தி எட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாலை நாலு மணிக்குள்ளே உங்களோட பயோடேட்டாவை அட்டாச் பண்ணி போஸ்ட் கவரில் ஃபில் பண்ணி இந்த அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கு இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே போஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தது டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. கெமிஸ்ட்ரி, காமர்ஸ், இங்கிலீஷ் மற்றும் யோகா டீச்சர் கேட்டிருக்காங்க. அவங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. சென்னை லொக்கேஷனில் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine eight four zero two five two two one four அல்லது six three eight two two four zero five seven three இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் யூனிவர்சிட்டிக்கு டீச்சிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. Computer science and engineering professor, associate professor மற்றும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்காக கேட்டிருக்காங்க. நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுவாலேருந்து தொண்ணூத்தஞ்சாயிரம் வரைக்கும் அவங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு நீ விண்ணப்பிக்கலாம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது கார்த்திகேயன் காலேஜ் ஆஃப் நர்சிங். இந்த நிறுவனத்திற்கு Principal, vice principal, associate professor, assistant professor, nursing tutor இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் system assistant, office assistant, security, driver, house keeping மற்றும் ஹாஸ்டல் வார்டன் இந்த பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு nine four four two four seven five zero eight zero அல்லது eight six zero one four seven five three one five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது எஸ்எம் ஸ்கூல். இந்த நிறுவனத்திற்கு P T teacher, physical education teacher ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனத்திற்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா nine six five nine five three zero three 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 இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஜிபி பப்ளிக் ஸ்கூல் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு நான் அகாடமிக் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. Campus supervisor, clerk, house keeping supervisor மற்றும் ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிக்கலாம்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கு சந்தேகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா nine one five nine nine four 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 six அல்லது seven six three nine one zero one two zero six இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நேரு குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட் இந்த நிறுவனத்திற்கு ப்ரொஃபஸர், அசோசியேட் ப்ரொஃபஸர், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்காக கேட்டிருக்காங்க. Computer science, data science, C C E, cyber security, C S B S, information டெக்னாலஜிக்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பிஜி டிகிரி இல்லாட்டி பிஹெச்டி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு double nine four zero nine one three two three four அல்லது nine eight nine four double eight six six one five இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது த வேலம்மாள் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இந்த நிறுவனத்திற்கு டிஜிடி மேக்ஸ்க்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி யூஜி வித் பிஎட் முடிச்சிருக்கணும். இரண்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. உங்களோட திறமைக்கேற்ப சம்பளம் கொடுக்குறாங்க. உணவு மற்றும் தங்கும் இடம், ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் இந்த சலுகைகள்லாம் நிறுவனத்திலிருந்து கொடுக்குறாங்க. இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த சலுகைகள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா eight nine seven three nine four two one six one அல்லது seven two nine nine zero eight seven eight five six இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கல்கி ரங்கநாதன் மான்ஃபர்ட் குரூப் ஆஃப் ஸ்கூல் இந்த நிறுவனத்திற்கு டீச்சிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. P G T Tamil, T G T English, physics மற்றும் சோஷியல், ஃப்ரெஞ்ச் டீச்சர் மற்றும் அட்மின் எக்ஸிக்யூட்டிவ்க்காக கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு seven seven zero eight zero six six one zero five அல்லது seven three five eight five zero zero one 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 இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது எஸ்எஸ்எம்பி நர்சரி மற்றும் பிரைமரி ஸ்கூல், சிலுவத்தூர் ரோட், திண்டுக்கல்ல அமைஞ்சிருக்கு. வைஸ் பிரின்சிபல் மற்றும் சீனியர் டீச்சர் கேட்டிருக்காங்க. பிரைமரி கிளாஸஸ் எடுக்க தெரிஞ்சவங்களுக்காக டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் நாலேஜ் கட்டாயமாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு eight nine zero three zero nine two one five five அல்லது six three seven nine five three nine seven zero five இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒரு reputed C B S E higher secondary school திருப்பூரில் அமைஞ்சிருக்கு. மேத்தமெட்டிக்ஸ் டீச்சர் கேட்டிருக்காங்க. Post graduate degree in mathematics பிஎடோட முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட அனுபவத்துக்கு தகுந்தாப்புல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு nine four eight six zero zero six five seven five இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில பள்ளி கல்லூரி நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ண காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.